அனைவருக்கும் வணக்கம். Eleventh new tamilbook இயல் ஏழு, உரைநடை உலகம், காற்றில் கலந்த பேரோசை, சுந்தர ராமசாமி. ஒரு முறை திருவாங்கூரில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட துன்பத்தை துடைக்க பள்ளி மாணவர்களும் குழுக்கள் அமைத்து செயல்பட்டனர். ஒரு குழுவினர் நாஞ்சில் நாட்டின் வடக்கு பகுதியில் உள்ள தோவாளை என்னும் இடத்திற்கு சென்று பணியை மேற்கொண்டனர். அங்கிருந்த கிராம மக்களிடம் வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து பேசி நிதி திரட்டினர். அக்குழுவிற்கு தலைவராக இருந்த ஜீவா அப்போது பள்ளி இறுதி படிப்பு படித்து கொண்டிருந்தார். அரசியல் சிந்தனையிலும் பொது உடைமை சிந்தனையிலும் கூர்வாளாய் மெருகேற்றிக் கொண்ட ஜீவா சமூக நலனுக்காக தம்மை ஈடுபடுத்தி கொண்ட முதல் நிகழ்வு அது. நண்பர் ஒருவரிடம் ஜீவா மறைந்து விட்டார் என்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி நண்பகல் வேளை செய்தி தபால் நிலையத்துக்கு வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகியிருக்கவில்லை. ஆ என்று கூவி ஸ்தம்பித்து நின்ற நண்பர் இரண்டொரு நிமிஷங்களுக்கு பின் கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போதா என்று கேட்டார். ஏன் அப்படி கேட்கிறீர்கள் என கேட்க எண்ணியவன் தெரியாது என்ற சொல்லோடு நிறுத்தி கொண்டான். அரை மணி நேரத்திற்கு பின் மற்றொரு நண்பர் காதில் இச்செய்தியை போட்டபோது அவரிடமிருந்தும் அதே கேள்வி பிறந்தது. ஆச்சரியத்தை அளித்தது. இருவரது வாயிலிருந்தும் ஒரே கேள்வி புறப்பட்டதை தற்செயலான காரியம் என எண்ணி மறந்து விடுவதும் சுலபம்தான். ஆனால் நான் அவ்வாறு எண்ணவில்லை. அதற்கு காரணமும் உண்டு. மேடையில் வாழ்ந்த மனிதர் நண்பர்களை பொறுத்தவரையில் ஜனப்பிரளயத்தின் முன்னால் நின்று சங்கநாதம் எழுப்பிக் கொண்டிருக்கும் போதே அண்டம் முட்ட எழுந்து நாற்றிசையிலும் அலையலையாய் பரவும் அப்பேரோசையில் அவர் கலந்து விடுவதே ஜீவாவின் முத்திரை கொண்ட மரணமாக இருக்கும் போலும். அப்போதுதான் நாடகத்தின் இறுதி காட்சி முந்திய காட்சிகளுடன் பொருந்தி அமையும் போலும். மேடையில் வாழ்ந்த மனிதன் வாழ்ந்த இடத்தில் தானே மறைந்திருக்கவும் வேண்டும். இவ்வாறு எண்ணுகிறது பேதை மனசு. ஜீவா என்ற தொண்டன் தனது இறுதி மூச்சு நிற்பது வரையிலும் கர்ஜித்து கொண்டுதான் இருந்திருப்பான் என்பதில் இவர்களுக்கு எத்தனை நம்பிக்கை. எனவேதான் மூச்சு நின்றுவிட்டது என்று நான் சொன்னபோது பேச்சு நின்று போவதோ என திருப்பி கேட்கிறார்கள். எத்தனை அர்த்தபுஷ்டியான கேள்வி! ஜீவா தமது அரிய சேவையால் சர்வசாதாரண உள்ளங்களில் கூட எழுப்பியிருக்கும் சித்திரம்தான் எத்தனை ஜீவகலையும் ஜீவகலையுடன் காட்சி தருகிறது.
நெஞ்சோடு வளர்ந்த கனவு. ஜீவா தனக்கென ஒரு தத்துவத்தை சிருஷ்டித்து கொண்டவர் அல்லர். அவர் தான் நம்பிய தத்துவத்தை அச்சில் உயிரிழந்து கிடக்கும் அதன் சித்தாந்த கருத்துக்களை தமது அரிய திறமையால், கலை நோக்கால், கற்பனையால் உயிர் பெறச் செய்து மனிதன் முன் படைத்தவர். மின்சக்திக்கு ஒளியுருவம் கொடுத்தவர் அவர். அவருடைய வாழ்வை, அதன் மையமான போக்கை எண்ணி பார்க்கையில் ஒரு கனவு, சிறு பிராயத்திலிருந்தே நெஞ்சோடு வளர்ந்த ஒரு கனவு அவருக்கு இருந்திருக்கத்தான் வேண்டும் என்று தோன்றுகிறது. மனித வெள்ளத்தை அவர்களில் ஒருவனாய் முன்னின்று தலைமை தாங்கி இட்டுச் சென்று அதி உன்னதமான ஓர் எதிர்காலத்துக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதே அது. கொள்கையும் நம்பிக்கையும் மனித சிந்தனையே கற்பனைக்கும் எட்டாத பேராற்றலே. நீ சிந்தித்தவற்றில் சிறந்தவற்றை என்னிடம் ஒரே ஒரு முறை கூறு. அதனை நான் எட்டு திசையிலும் பரப்பி மனித ஜாதியை நீ சொன்ன இடத்திற்கு அழைத்து வருகிறேன். சந்தேகப்படாதே, செய்து காட்டுகிறேன். என்னை பயன்படுத்திக் கொள், முடிந்த மட்டும் என்னை பயன்படுத்திக் கொள். கைமாறு வேண்டாம். என்னை நீ பயன்படுத்திக் கொள்வதே நீ எனக்கு தரும் கைமாறு. இதுவே அவருடைய பிரார்த்தனை. இந்த அடிப்படையான மனோபாவத்திலிருந்து பிறந்தது அவருடைய கொள்கை, அவருடைய நம்பிக்கை. பேச்சு நடை, பேச்சுக்கலை அவர் பெற்ற வரம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதோடு அவர் பேசுகையில் வெளிப்படும் உத்திகளும் பேச்சை அமைக்கும் அழகும் வெகு நூதனமாகவும் நளினமாகவும் இருக்கும். பேச்சுக்கலையை விளக்கும் பாடப்புத்தகங்கள் எத்தனையோ விதிகள் கூறும். ஜீவா அவற்றை காலடியில் போட்டு மிதித்தவர். அவருடைய பாணி இரவல் பாணி அல்ல, கற்று அறிந்ததும் அல்ல. நம் நாட்டு மக்களின் தரத்தையும் அனுபவ அறிவையும் பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கைகளையும் நன்றாக தெரிந்து கொண்ட ஒரு மனிதன். விஷயத்தை கலைநோக்கோடு அணுகி கற்பனையையும் கலந்து நாளடைவில் வெற்றிகரமாக அமைத்து கொண்ட பேச்சு பாணி அது. அதோடு உழுது விதைத்தால் நல்ல அறுவடை காண வேண்டும் என்பதில் ஜீவாவுக்கு நிர்பந்தம் உண்டு. இந்த தேசத்தில் பேச்சு அதற்குரிய பயனை தர வேண்டும் என்றால் அது எவ்வாறு அமைய வேண்டும் என்பதும் அவருக்கு தெரியும். இரண்டு கைப்பிடி விஷயம். விஷயத்தை வண்டி வண்டியாக குவித்து சின்ன மூளைகளை குழப்பி வாதனைக்கு உள்ளாக்குவது பல பிரசங்கிகளுக்கு பொழுதுபோக்கு. ஜீவா இதற்கு எதிரி. ஒரு சில கருத்துக்களை விரிவாகச் சொல்லி புரிய வைத்துவிட்டால் போதும் என்பதே அவருடைய எண்ணம். வான வேடிக்கைக்காரன் நாழிக்குள் திணிக்கும் மருந்து போல் இரண்டு கைப்பிடி விஷயம்தான் எடுத்துக்கொள்வார். மேடை மீது ஏறி அதற்கு நெருப்பு வைத்ததும் அதிலிருந்து வர்ண ஜாலங்கள் தோன்றும். பச்சையும் சிவப்பும் மஞ்சளும் உதிரும். குடை குடையாய் இறங்கி வரும், மாலை மாலையாய் இறங்கி வரும்.
பசுமையான எண்ணங்கள், பேச்சுக்கலை அவருடைய காலடியில் விழுந்து கிடந்தது. இப்போது மேடையில் ஒரு நாற்காலி காலியாகி விட்டது. அது என்றும் காலியாகவே கிடக்கும். நான் ஒரு பள்ளி மாணவன், படித்து கொண்டிருக்கிறேன். படித்துக்கொண்டே இருப்பேன் என்ற எண்ணம் எப்போதும் அவர் மனசில் பசுமையாக இருந்தது போல் இருக்கிறது. அவர் கரைத்து குடித்துவிட்ட ஒரு விஷயத்தை பற்றி ஒரு கற்றுக்குட்டி அவரிடம் பேசினாலும் அதையும் காது கொடுத்து கேட்பார். தனக்கு தெரியாத விஷயங்கள் பிறருக்கு தெரிந்திருக்கும் என்ற எளிய உண்மை எப்போதும் அவர் நினைவில் நிற்கும். ஆற்றில் விழுந்த கிளை. ஆற்றில் ஒரு கிளையை போடுகிறோம். அது ஆற்றோடு செல்கிறது. நீரோட்டத்தில் சிக்கி கனவேகமாக ஓடுகிறது. சுழியில் அகப்பட்டு சுழல்கிறது. சில சமயம் கரையோடு ஒதுங்குகிறது. மீண்டும் ஓடுகிறது. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து சொரிமுத்து ஆற்றில் கிளையை போட்டாற்போல் வாழ்ந்திருக்க வேண்டியவர்தான். ஆனால் அவரோ இயற்கையின் விதிகளை மறுத்து எதிர்நீச்சல் போட துணிந்தார். அவரை அறிஞர் என்கிறோம். கற்றுக் கொடுக்க யாரும் இல்லை. பழந்தமிழ் இலக்கியத்தை யாரும் அவர் காதில் ஓதவில்லை. சொரிமுத்துவுக்கும் தலைவர் ஜீவாவுக்கும் உள்ள இடைவெளி கொஞ்சம் தூரமல்ல. அதை ஒரு கணம் எண்ணி பார்த்தால் அவருடைய சாதனை தெரிய வரும். என் வாழ்வு என் கைகளில் என்று நம்பியவர் அவர். அவருடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கிற போது அவருடைய நம்பிக்கை பலித்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். கடவுளின் முன்னேற்பாடுகளை முடிந்த மட்டும் அவர் தகர்த்து எறிந்து விட்டார். நீரில் விழுந்த கிளை மலைக்கு சென்று விட்டது. எனினும் மரணம் இன்னும் கடவுளுக்குத்தான் சொந்தம். பேராசை காற்றில் கலந்து விட்டது. காற்றில் கலந்த பேராசை கட்டுரையின் சுருக்கப்பட்ட வடிவம். நூல்வெளி. ஜீவா என்றழைக்கப்படும் ப. ஜீவானந்தம் தொடக்கத்தில் காந்தியவாதியாகவும் பிறகு சுயமரியாதை இயக்க போராளியாகவும் பொதுவுடைமை இயக்க தலைவராகவும் செயல்பட்டார். சிறந்த தமிழ் பற்றாளர், எளிமையின் அடையாளமாக திகழ்ந்தவர். நாகர்கோவிலை சேர்ந்த சுந்தர ராமசுவாமி நவீன தமிழ் எழுத்தாளர்களுள் ஒருவர். பசுவையா என்ற புனைப்பெயரில் கவிதைகள் எழுதியவர். ரத்னாபாயின் ஆங்கிலம், காகங்கள் உள்ளிட்ட சிறுகதைகளை எழுதியிருப்பதுடன் ஒரு புளியமரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் ஆகிய புதினங்களையும் எழுதியுள்ளார். செம்மீன், தோட்டியின் மகன் ஆகிய புதினங்களை மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்துள்ளார். பாடப்பகுதியாக உள்ள இக்கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தாமரை இதழின் ஜீவா பற்றிய சிறப்பு மலரில் வெளியானது. நன்றி.